அட்சய திதி அன்று கடனில்லாமல் வாழ்வது எப்படி அப்படின்னு அட்சய திதி அன்னைக்கு என்ன செய்யணும், இவ்வளோதான் விஷயம். கடன் இல்லாத வாழ்வை எப்படி கொண்டு வரணும், கடனெல்லாம் அடையணும் அப்படின்னா அட்சய திதி அன்னைக்கு என்ன செய்தால் சிறப்பு அப்படிங்கிறதான். அப்போ செல்வந்தன்னா யாரு? நோய் இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது, ரெண்டும் இல்லாதவன் செல்வந்தன் தான். ஆனால் கோடிக்கணக்கில் பணம் இருந்து அதில் கடனும் இருந்து உடல் கோளாறுகள் இருந்திருந்துன்னா அவன் செல்வந்தன் அல்ல அப்படின்னு நம்ம இதிகாசங்களில் சம்பிரதாயங்களில் சொல்லப்படுறது. இப்போது நமக்கு நிறைய கடன் இருக்குது, இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல, நானும் எவ்வளோ உழைச்சிட்டேன், எவ்வளோ பரிகாரங்கள் செய்துட்டேன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த அட்சய திதி அன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் வீட்லேயே எளிமையான பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கடன் கரைவதற்கான வழிமுறைகள் வந்துடும். கடன் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் கரையிறதுக்கு வழி வந்துடும். என்னடா அட்சய திதி அன்னைக்கு செல்வங்கள் சேர்க்கறதுக்கு, பணம் வர்றதுக்கு, பொருள் வர்றதுக்கு தானே பரிகாரங்கள் பூஜைகள்லாம் செய்யறது உண்டு. அதுக்கு அன்னைக்கு போய் கடனை கரைக்கிறதுக்கு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். தரித்திரம் போகிறதுக்கு, கடன் கரையிறதுக்கு இதெல்லாம் செஞ்சாலுமே நமக்கு யோகம் வந்துடும். இப்போ நீங்களே ஒரு பல லட்சம் இல்லை பல ஆயிரங்கள் கடனில் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ நீங்கள் என்ன பூஜை பண்ணினாலும் உங்களுக்கு பணம், அதாவது செல்வங்கள் சேர்ந்தாலும் பிரயோஜனம் இல்லையா, கடனுக்கு தானே போகும். அதனால் கடன் சரியாயிட்டாலுமே போதும். நிறைய பேர் வீட்டு கடன், வண்டி கடன், வாங்கின கடன், வீட்டுக்கு அதுக்கு வாங்கினது, கல்யாணத்துக்கு வாங்கினது, வீட்டு செலவுக்கு வாங்கின கடன், இல்லை வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்காக வாங்கப்பட்ட கடன், இப்படி ஒவ்வொருத்தரும் ரகரகமாக கடன் வச்சுருக்காங்க. போட்டுட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு ஒரு கற்பூரம் காட்டி, ஊதுபத்திலாம் காட்டி, கற்பூரம் காட்டி வேண்டிக்குங்க நல்லா. இன்றைக்கி அட்சய திதி அதுவும் இந்த பூஜை நான் செய்திருக்கிறேன், இந்த பூஜையின் பலனாக என்னுடைய கடன்களெல்லாம் விலகிடணும், கடன் இருக்கக்கூடாது, கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை எனக்கு செய்து கொடுங்க. நம்ம சௌரியமாக இருக்கணும், கடன் தான் கடனெல்லாம் அடைச்சிட்டு நாலு பொருளை வீட்டுக்கு வாங்கி போடணும்னு நம்மளும் நாலு நகையை வாங்கின்னு இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். அதில் இந்த கடன் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ இந்த பூஜையை நான் சொல்கிறேன். இந்த கடன் இருக்கிறவங்களுக்கு அது வீ வீட்டு கடனாக இருக்கட்டும், அல்லது லோனில் இருக்குது, கார் கடன், எந்த விதமான கடன்களாக இருந்தாலும் அதை அடைஞ்சிட்டாலுமே நமக்கு பிரச்சனை தீரும். ஒரு பெரிய பணம் அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு அடைக்கிறதுக்கு வழி கிடைக்கும் பாருங்க. அது இது இந்த பூஜையோடைய ஒரு பெரிய விரிவாக்கமான ஒரு விஷயம். இதுதான் ஒரு சம்பிரதாயமான ஒரு விஷயம். இது கடன் சிறையிலிருந்து, கடன் ஒரு சிறை நான் சொல்லிட்டேன், அந்த கடன் சிறையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அது வந்தாலுமே போதும். சுதந்திரம் அப்படின்னா அது கடன் இல்லாத வாழ்க்கை தான் சுதந்திரம். கடனை வச்சிட்டு இருக்கிறது சுதந்திரம் கிடையாது. ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம்.
வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அட்சய திதி அன்று கடனில்லாமல் வாழ்வது எப்படி அப்படின்னு அட்சய திதி அன்னைக்கு என்ன செய்யணும், இவ்வளோதான் விஷயம். கடன் இல்லாத வாழ்வை எப்படி கொண்டு வரணும், கடனெல்லாம் அடையணும் அப்படின்னா அட்சய திதி அன்னைக்கு என்ன செய்தால் சிறப்பு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரி, தொடர்ந்து வீடியோவில் இருப்போம். அதாவது ஒரு செல்வந்தன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா புராணங்கள் இதிகாசங்கள் என்ன சொல்லுதுன்னா, செல்வந்தன் யார் அப்படின்னா நோயற்றவன். நோய் இல்லாமல் யாராவது இருந்தால் அவன் செல்வந்தனாகவும், கடன் இல்லாமல் யாராவது இருந்தால் அவன் செல்வந்தனாகவும் சொல்லுது. அப்போ செல்வந்தன்னா யார்? நோய் இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது, ரெண்டும் இல்லாதவன் செல்வந்தன் தான். ஆனால் கோடிக்கணக்கில் பணம் இருந்து அதில் கடனும் இருந்து உடல் கோளாறுகள் இருந்திருந்துன்னா அவன் செல்வந்தன் அல்ல அப்படின்னு நம்ம இதிகாசங்களில் சம்பிரதாயங்களில் சொல்லப்படுறது. அவங்க தான் செல்வந்தர் அப்படின்னு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு ஔவையார் கூட சொல்லியிருக்காங்க. அதனால் நோயும் கடனும் இல்லைங்கிறதான் சிறப்பு. சரி, இப்போது நமக்கு நிறைய கடன் இருக்குது. இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல, நானும் எவ்வளோ உழைச்சிட்டேன், எவ்வளோ பரிகாரங்கள் செய்துட்டேன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. வரக்கூடிய அட்சய திதி, அதாவது என்னைக்குன்னா பத்தாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்தாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்சய திதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன். அந்த வாட்டி பார்த்துக்குங்க. ஒவ்வொரு அட்சய திதிக்குமே செய்யலாம். இது வந்து இந்த அட்சய திதி தான் இல்லை, அட்சய திதிக்கு இதை செய்யலாம். அட்சய திதிங்கிறது என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த அட்சய திதி அன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் வீட்லேயே எளிமையான பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கடன் கரைவதற்கான வழிமுறைகள் வந்துடும். கடன் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் கரையிறதுக்கு வழி வந்துடும். என்னடா அட்சய திதி அன்னைக்கு செல்வங்கள் சேர்க்கறதுக்கு, பணம் வர்றதுக்கு, பொருள் வர்றதுக்கு தானே பரிகாரங்கள் பூஜைகள்லாம் செய்யறது உண்டு. அதுக்கு அன்னைக்கு போய் கடனை கரைக்கிறதுக்கு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். அதாவது தரித்திரம் போகிறதுக்கு, கடன் கரையிறதுக்கு இதெல்லாம் செஞ்சாலுமே நமக்கு யோகம் வந்துடும். இப்போ நீங்களே ஒரு பல லட்சம் இல்லை பல ஆயிரங்கள் கடனில் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ நீங்கள் என்ன பூஜை பண்ணினாலும் உங்களுக்கு பணம், அதாவது செல்வங்கள் சேர்ந்தாலும் பிரயோஜனம் இல்லையா, கடனுக்கு தானே போகும். அதனால் கடன் சரியாயிட்டாலுமே போதும். நிறைய பேர் வீட்டு கடன், வண்டி கடன், வாங்கின கடன், வீட்டுக்கு அதுக்கு வாங்கினது, கல்யாணத்துக்கு வாங்கினது, வீட்டு செலவுக்கு வாங்கின கடன், இல்லை வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்காக வாங்கப்பட்ட கடன், இப்படி ஒவ்வொருத்தரும் ரகரகமாக கடன் வச்சுருக்காங்க. இந்த ரகரகமான கடன்களில் மீண்டு வரவே முடியல.
நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கடன் என்பது ஒரு சிறைக்கு சமம். சிறைனா ஜெயிலுக்கு சமம். கடன் இருந்துட்டு அவங்க சுதந்திர வாழ்க்கையே வாழ முடியாது, என்னமோ வாழ்வாங்க, அவ்வளோதான். அப்பேற்பட்ட கடனை நம்ம அடைக்கணும்னா அட்சய திதி அன்னைக்கு நம்ம செய்யலாம். அதனால் அன்னைக்கு தவற விட்டுறாதீங்க, மறந்துடாதீங்க. அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடன் அடைஞ்சிரும். கடன் அடைஞ்சிட்டாலுமே சுபிட்சம்னு சொல்லுவோம். சரி, பார்ப்போம் இப்போ என்ன பரிகாரம் பண்ணலாம்னு பார்ப்போம். மூணு மட்டை தேங்காய் வேணும். மட்டை தேங்காய்னு தெரியும் இல்லையா? அந்த கல்யாணத்துக்கு இந்த முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவாங்க, இல்லை கலச தேங்காய்னு சொல்லுவாங்க. மட்டை தேங்காய் அதுக்கு இது வந்து எப்படின்னா மேல் லேயர் மட்டும் தேங்காயில் மேல் இருக்க லேயர் மட்டும் பிரிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மட்டை அப்படியே இருக்கும். அதுதான் மட்டை தேங்காய்னு சொல்கிறது. லேயர் மட்டும் தான் பிரிச்சிருப்பாங்க. கடைங்க எல்லா கடையிலையும் கிடைக்குது. அது நாட்டு மருந்து கடையில் கூட மட்டை தேங்காய்னு கேட்டாலுமே கிடைக்கும். அதுதான் முகு கல்யாணத்துலலாம் பார்த்துருப்பீங்க பாருங்க, திரும்ப அங்கே தாலியை வந்து அதில் தான் சுற்றி நம்மகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வச்சுருப்பாங்க பாருங்கள். கலசத்துலலாம் வைப்பாங்க மட்டை தேங்காய். மூணு மட்டை தேங்காய் வாங்கிக்கிங்க. மூணு தேங்காய் வாங்கிட்டு இந்த உள்ளன் நூல் இருக்குது பார்த்தீங்களா? உள்ளன் நூல்ட்டு இப்போ எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அது அது கலர் கலராக இருக்கும். எல்லா கலர்லேயும் அந்த நூல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான மூணு கலர் நூல் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ மூணு கலரில் ஒரு ரெண்டு ரெண்டு கண்டு மூணு மூணு கண்டு வாங்கிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு சிகப்பு பிடிக்கும்னு வச்சுக்கோமே, அதில் ஒரு மூணு கண்டு வாங்கிக்கிங்க. ஒரு ஒரு பச்சை பிடிக்கும்னா அதில் ஒரு மூணு, ஒரு நீலம், ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்துலேயும் மூணு மூணு வேணும். அது எடுத்துங்க. மூணு மூணு கலரில் ஒரு ஒம்பது மொத்தம் நூல் கண்டு வாங்கிக்கிங்க. அது மூணு மூணு ஆறு ஒம்பது பன்னு வரும் பாருங்கள். ஒம்பது இது வாங்கிக்கிங்க. மூணு கலர் விதத்தில் மூணு மூணாக எடுத்துங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை கொண்டு வந்துடுங்க. மூணு ஆறு ஒம்பது தான் கரெக்டு. நம்ம கணக்கு வீக்கு, படிக்கலை இல்லையா, அதனால் ம் வாங்கிட்டு கொண்டு வந்துடுங்க. மூணு மட்டை தேங்காய் வாங்கிக்கிங்க. இது ரெண்டும் அவசியம். இதோடு சேர்த்து உங்களுக்கு இந்த நன்னாரி வேறு, நன்னாரி சக்கைன்னு கடையில் அதே நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. அது ஒரு மூணு பீஸ் வாங்கிக்கிங்க. நன்னாரி சக்கை, இப்போ நன்னாரி வேறுன்னு சொல்லுவாங்க, நன்னாரி சக்கைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மூணு நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்படி தேங்காயை எடுத்துங்க. ஒரு கலர் நூலை எடுத்துங்க. ஒரு கலர் நூலை தேங்காய் எடுத்து தேங்காயில் அந்த நன்னாரி சக்கையை வச்சு பூரா தேங்காய் பூரா நூல் சுற்றணும். ஒரு கண்டு காலி ஆகிட்டா இன்னொரு இன்னொன்று ஜாயின் பண்ணிங்க, இன்னொன்று ஜாயின் பண்ணிங்க. ஒரே கலரை ஒரு தேங்காயில் பூரா சுற்றிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அது அந்த தேங்காயை மறைச்சி நூலால் சுற்ற முடியுமோ, எப்படி இந்த காத்தாடி விடுறதுக்கு நூல் கண்டு சுற்றுவாங்க, அந்த மாதிரி தேங்காயை பூரா சுற்றி மறைச்சிடுங்க. முடிஞ்ச மட்டும் அந்த மூணு கண்டு போதும். மூணு கண்டுக்குள்ளேயே அதை மறைச்சிங்க. ரெண்டாவது தேங்காய் எடுத்துங்க, இன்னொரு நன்னாரி வேற வச்சுக்கிட்டு இன்னொரு கலர் நூலால் அதை சுற்றுங்க. இன்னொரு தேங்காய் எடுத்துங்க, அதில் அதே மாதிரி வச்சு இன்னொன்று சுற்றிங்க. இப்போ மூணு தேங்காயிலையும் பூரா நூல் சுற்றி இருப்பீங்க நீங்கள். எல்லாத்துலேயுமே நூல் வந்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்குள்ளேயுமே நன்னாரி வேற வச்சு பண்ணியிருப்போம் நம்ம.
பண்ணிவிட்டு எல்லாம் ஒரு இது ஒரு கலர் இது ஒரு கலர் மூணு தேங்காய் மூணு கலரில் இருக்கும். எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் ஒரு சந்தனம் பொட்டு, சந்தனம் வச்சு ஒரு பொட்டு வைங்க, சந்தனம் வச்சு ஒரு பொட்டு வச்சுங்க வச்சுங்க. மூணுத்தையும் சாமிக்கிட்ட வச்சுருங்க. இப்படி இப்படி நிற்க வச்ச மாதிரி சும்மா சாச்சா மாதிரி வச்சுங்க. வச்சுக்கிட்டு மூணுத்துக்கும் நேராக ஒரு ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கிங்க. ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி ஒரு அகல் விளக்கு மூணுத்துக்கு நேராக ஏற்றிக்கிட்டு ஒரு வெத்தலை பாக்கு பழம் மூணுத்துக்கும் ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு ஏதாவது நைவேத்தியம் பொருள், சக்கரை பொங்கல், கேசரி ஏதாவது செஞ்சீங்க. இல்லைன்னா திராட்சை திராட்சை முந்திரி இதை கூட நீங்கள் நைவேத்தியமாக வச்சுக்கலாம். பேரிச்சம்பழம் வச்சுக்கலாம். நைவேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் இஷ்டமோ உங்களுக்கு பிடிமானமுடைய தெய்வங்கள், குல தெய்வமாகவும் இருக்கலாம், இஷ்ட தெய்வமாகவும் இருக்கலாம். அந்த தெய்வத்துடைய பேரை சொல்லி ஒரு நூற்றி எட்டு வாட்டி பூக்களை போட்டு ம சொல்லுங்க. கொஞ்சம் உதிரி பூ வாங்கிக்கிங்க, சாமந்தி மாதிரி ஏதாவது ஒன்று உதிரியை வாங்கி வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து உதிரி பூ போட்டு பூஜை பண்ணுங்கள். எது இந்த மூணு தேங்காய் மேலேயே நீங்கள் போடலாம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணம் நான் உதாரணம் சொல்கிறேன். ஒரு முருகரை பிடிச்சிருக்குன்னா ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமகன்னு போடுங்க. இல்லை உங்களுக்கு வந்து அம்மன் பிடிச்சிருக்குது, இப்போ உதாரணத்துக்கு வாரா வாராகி அம்மன் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோமே, ஓம் வாராகி தேவிய நமக, ஓம் வாராகி தேவிய நமகன்னு போடுங்க. சிவனை பிடிக்குதுன்னா ஓம் நமச்சிவாய நமகன்னு போடுங்க. இப்படி உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கிறோமோ அந்த சாமியை வந்து அது ஊரில் நம்ம குலதெய்வங்கள் இருக்கும், கருப்பசாமி இருக்கலாம், மாடன் இருக்கலாம், என்ன சாமியாக தான் அந்த பேரை சொல்லி நமக நமகன்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி எட்டு வாட்டி பூ எடுத்து போடுங்க. போட்டுட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு ஒரு கற்பூரம் காட்டி ஊதுபத்திலாம் காட்டி கற்பூரம் காட்டி வேண்டிக்குங்க நல்லா. இன்றைக்கி அட்சய திதி அதுவும் இந்த பூஜை நான் செய்திருக்கிறேன். இந்த பூஜையின் பலனாக என்னுடைய கடன்களெல்லாம் விலகிடணும், கடன் இருக்கக்கூடாது, கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை எனக்கு செய்து கொடுங்க. இப்போது நம்ம ஒரு அட்சய திதிக்கு ஏன் பணம் வரணும், கடாட்சம் வரணும்னு வேண்டுறோம்? நம்ம சௌரியமாக இருக்கணும், கடன் தான் கடனெல்லாம் அடைச்சிட்டு நாலு பொருளை வீட்டுக்கு வாங்கி போடணும்னு நம்மளும் நாலு நகையை வாங்கின்னு இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். அதில் இந்த கடன் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ இந்த பூஜையை நான் சொல்கிறேன். இந்த கடன் இருக்கிறவங்களுக்கு அது வீ வீட்டு கடனாக இருக்கட்டும், அல்லது லோனில் இருக்குது, கார் கடன், எந்த விதமான கடன்களாக இருந்தாலும் அதை அடைஞ்சிட்டாலுமே நமக்கு பிரச்சனை தீரும். ஒரு பெரிய பணம் அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு அடைக்கிறதுக்கு வழி கிடைக்கும் பாருங்க. அது இது இந்த பூஜையோடைய ஒரு பெரிய விரிவாக்கமான ஒரு விஷயம். இதுதான் ஒரு சம்பிரதாயமான ஒரு விஷயம். நல்லா வேண்டி எனக்கு இந்த கடன்லாம் சீக்கிரம் அடைஞ்சிடணும், நான் நிம்மதியாக இருக்கணும், கடன் பிக்கல் பிடுங்களே இருக்கக்கூடாது, இதெல்லாம் இல்லைனாலுமே நம்ம சௌகரியமாக வாழ்ந்துக்குவோம். கடவுள் பணத்தை கொடுப்பாரு, ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்தாருன்னா அந்த கடன்லாம் அடைஞ்சு போகும். இது மாதிரி நல்லா வேண்டிங்க. நைவேத்தியெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சு அட்சய திதிக்கு இல்லைருந்து மூணு நாள் அது அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பண்ணாதீங்க. ஆண்கள் செய்யலாம் அந்த பூஜையை, பெண்கள் செய்யலாம், குழந்தைங்க யார் வேணாலும் செய்துக்கலாம். அவங்க யார் முடியுமோ அவங்க செய்துக்கலாம். பெண்கள் அந்த நேரத்தில் மாதவிடாய் காலமாக இருந்தால் இருக்கிறவங்க வீட்டில் யாரையாவது செய்ய சொல்லுங்கள், நீங்கள் கைட் பண்ணுங்கள், இதை மாதிரி செய்ய இப்படி நூலை சுற்றுன்னு சொல்லி கைட் பண்ணி பசங்க குழந்தைங்க இருந்தீங்கன்னா அவங்கள கூட வச்சு செய்ய சொல்லலாம். யார் செஞ்சாலும் கடவுள் ஏற்றுக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் பூஜை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருந்தால் இது மாதிரி மாற்றி செஞ்சுக்கலாம்.
செஞ்சு வேண்டி மூணு நாள் கழித்து என்ன பண்ணுங்க, சாமியை வேண்டிட்டு இந்த மூணு தேங்காயை கொண்டு போயிட்டு சமுத்திரத்தில் விடணும். கடலில் விடுங்க, ஆற்றுல விடலாம், குளத்துல விடலாம், ஏரியில் விடக்கூடாது. ஏன்னா ஏரியில் அவங்க நிறைய பேர் அசுத்தம் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் அது வேண்டாம். கடலில் பிரச்சனை இல்லை, விட்டுட்டு வந்துடுங்க. ஆற்றுல விட்டுட்டு வந்துடுங்க, குளத்துல விட்டுட்டு வந்துடுங்க. இந்த மூணு இடங்கள்ல நம்ம விடலாம். சரி, நான் இருக்கிற பகுதியில் கடலும் கிடையாது, ஆறும் கிடையாது, குளமும் இல்லை அப்படின்னா கிணறு இருக்குது பாருங்கள், பெரிய கிணத்துல போடலாம். பக்க பக்கத்து வீட்டு கிணத்துல யார் கிணத்துல அது போட்டுறாதீங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க, அது என்னவோ பண்ணிட்டாங்கன்னு நினைப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டு கிணறே இருக்குதுன்னா அதில் போட்டுக்கலாம். எங்கள் எங்கள் சைடில் கிணறும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணலாம்னா அப்போ இந்த காட்டு பகுதி மாதிரி மலையடிவாரங்கள், அதாவது கால் மாரி படாத இடமா அதை போடலாம். நம்ம கால் மாரி இருக்கக்கூடாது, சாக்கடைகள் இருக்கக்கூடாது, அசுத்தங்கள் இருக்காத இடங்கள்ல அந்த தேங்காயை கொண்டு போயிட்டு மூணும் மூணு விதமாக போட்டுட்டு வரலாம் நீங்கள். அப்போ அந்த மாதிரி இடமும் கிடைக்கலன்னா பள்ளம் தோண்டி எங்கன்னா புதைச்சிடலாம். எதுவுமே அந்த மாதிரி இல்லை அப்படின்னா பள்ளம் தோண்டி நம்ம வீட்டிலேயே ஒரு பகுதியில் பள்ளம் தோண்டி அதை எங்கேயாவது தண்ணியை ஊற்றி பால் ஊற்றி பொச்சிடுங்க. இதே அந்த தேங்காயை நான் சொல்கிறது. இப்படி பண்ணிவிடுங்க. இப்படி அந்த அட்சய திதி அன்னைக்கு இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடன் நிவர்த்திக்கான வழி கிடைக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பணம் நம்மக்கிட்ட இருக்குதுங்கிறத விட கடன் இல்லாத வாழ்க்கையே சிறந்த வாழ்க்கை. இன்றைக்கி கடனால் என்கிட்ட arulvakku கேட்க வர்றவங்களில் பாதி பேருக்கு மேலே கடன் பிரச்சனை தான், ஏதோ ஒரு வகையில் கடன். அப்போது நமக்கு அது பெரிய சங்கடத்தை கொடுக்குது பாருங்கள் அந்த கடன். அது நிம்மதியே இல்லை. பணத்தை திருப்பி கட்டணும் வைக்கணுன்னும் போது அவ்வளோ டென்ஷன் வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் சொன்ன மாதிரி இதை செய்தீங்க, அட்சய திதி அன்னைக்கு செய்யுங்க. அன்னைக்கு பணத்துக்கு தான் செய்யணும்லாம் கிடையாது, நிவர்த்திக்கும் செய்ய முடியும். அட்சய திதியோட வரலாறு முழுசாக யாருக்கும் தெரியல. அன்னைக்கு தங்கம் வாங்குறது தான் நினச்சிட்டு இருக்காங்க. தங்கத்துக்கும் அட்சய திதிக்கும் அப்படி ஒன்றும் பெரிய தொடர்புகள் இல்லை, இருக்கு. ஆனால் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தொடர்புகள் இல்லை. இல்லை, இதை செய்யுங்க. இப்போ இன்னொரு வீடியோ நான் போடுறேன். அட்சய திதி அன்னைக்கு செல்வ செழிப்பு நமக்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாம், பணம் பொருளாக நமக்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாம், வசதி வாய்ப்புகள் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், எதை செய்தால் நமக்கு நகைகள் பணங்கள் இதெல்லாம் பெருகும் அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ தான் முதல் மெயின் வீடியோ. அடுத்த வீடியோவும் வரும் உங்களுக்கு, ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடும்னு நினைக்கிறேன். என்னன்னா அந்த வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா அதில் பணம் சேர்றதுக்கு என்ன பண்ணிக்கலாம், நகை வாங்கலாமா வேணாமா, நகை வாங்குறதா இருந்தால் எப்படி வாங்கணும், எந்த முறையில் வாங்கினால் நமக்கு நகைகள் சேரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் சொன்னபடி செய்து கடன் சிறையிலிருந்து, கடன்னு ஒரு சிறை நான் சொல்லிட்டேன், அந்த கடன் சிறையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அது வந்தாலுமே போதும். சுதந்திரம் அப்படின்னா அது கடன் இல்லாத வாழ்க்கை தான் சுதந்திரம். கடனை வச்சிட்டு இருக்கிறது சுதந்திரம் கிடையாது. ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம். காரு லோனில் வாங்கியிருப்போம், கார் நம்மளது இல்லை. கடனை கட்டி முடிகிற வரையும் நம்ம கார் இல்லை, ஊர் உலகத்துக்கு தான் சொல்லிக்க முடியுது ஏன் காருன்னு. மூணு மாதம் கட்டாமல் இருங்க, நாலு மாதம் கட்டாமல் இருங்க, அஞ்சாம் மாதம் தூக்கிட்டு போயிடுவாங்க காரை.
வீடு அப்படிதான். வீடு கடனில் வாங்கி வச்சுருந்தோம்னா அது க நம்ம வீடுன்னு சொல்லிக்கலாமே தவிர அது நம்ம வீடு இல்லை. நீங்கள் இப்போ இப்போ பத்து வருஷம் கட்டிட்டு ஒரு ஒரு ஆறு மாதம் கட்டலைன்னா ஜப்திக்கு வந்துடுவான், தூக்கிட்டு போயிடுவான், நோட்டீஸை ஒட்டிடுவான். அப்போ பாருங்கள், அப்போது நாம் ஒருத்தருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறோம். ஆனால் வேறு வழி இல்லை. இன்றைய காலம் நம்ம அப்படி தான் சேர்க்க, பொருள் சேர்க்கணும்னா அப்படி தான் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. நான் அதை தவறுன்னு சொல்லலை, அதை கட்ட முடியாத நிலை வந்து போய் மாட்டிக்கிறாங்க நிறைய பேர். அதனால் நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த அட்சய திதிக்கு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.